6ல் 1 கிடைக்கும் அப்படின்னு சொல்றான். மையத்துக்கு வலஹு அஹுன் அவ் உஹ்துன், இறந்து போன மையத்துக்கு சகோதரியோ அல்ல சகோதரர் இருக்கிறாங்க. ஃபலிகுல்லி வாஹிது மின்ஹுமா சுதுசு, இதில் சகோதரா இருந்தாலும் சரிதான் சகோதரியா இருந்தாலும் சரிதான், அந்த சொத்திலிருந்து 6ல் 1 கொடுக்க வேண்டும் அப்படின்னு வழக்கம் நிஸ்பு மாத்திர கசுவாத் இந்த வசனத்தினுடைய தொடக்கத்தில் அது கூறப்படுதுங்க. எஸ்தப்தூனக அஃபில் கலாலாங்கிற அந்த வசனத்துல அல்லாஹ் தாலா சொல்லி காட்டுறான், வலஹு உஹ்துன், இறந்து போன மையத்துக்கு ஒரு சகோதரி இருக்கிறாங்க, ஃபலஹா நிஸ்பு மாத்தரக், மையத்து விட்டு போன பொருள் இருந்து பாதி கொடுக்கணும். நம்ம ஒரு கேள்வி வச்சோம், Quran Hadhees லேசா புரியும் லேசா புரியும் நீங்களே ஒரு வசனம் சொல்லுது சகோதரிக்கு பாதின்னு சொல்லி, இன்னொரு வசனம் சொல்லுது சகோதரிக்கு 6ல் 1. எப்படிங்க இது புரியுங்க? விளக்கம் தெரிஞ்சவங்ககிட்ட கேட்டா தானங்க புரியும், நீங்களே புரிந்து கொள்றதா இருந்தா வித்தியாசமானங்க இருக்குன்னு ஒரு கேள்வியை வச்சோம். அதுக்கு அவங்க எடுத்த முடிவு என்ன? அந்த சட்டமே மாற்றப்பட்டு விட்டதுன்னு தான். உலகத்தை யாருமே சொல்லல. ஏன்னா ஹதீஸா இருந்தா ஹதீஸே இல்லைங்களாம், வசனத்தை வந்து வசனமே இல்லைன்னு சொல்ல முடியாத, அதனால சட்டம் மாற்றப்பட்டு விட்டது அப்படின்ட்டாங்க. யாரும் இது வரைக்கும் சொல்லலங்கிறது ஒண்ணு. அப்புறம் ஒரு கேள்வி வச்சோம், தாய்வழி சகோதர சகோதரி தான் சொல்லப்பட்டிருக்கு, நீங்க அந்த மாற்றப்பட்டுன்னு சொன்னா அவங்களுடைய நிலைப்பாடு என்ன? இப்ப என்ன சொல்ல வர்றாங்க, ஏற்கனவே சகோதர சகோதரி ஒரு வசனம் இருக்குதுல, அங்க எல்லாம் வந்து சேர்ந்துருவாங்கிறாங்க. இப்ப நம்ம சொல்றோம், ஏன் வந்து அங்க தாய்வழி சகோதர சகோதரி அங்க வேலையே கிடையாது. ஏன் தெரியுமா? அங்க அல்லாஹு தாலா சொல்லி காட்டுறான், ஒரு சகோதரியா இருந்தா பாதின்னு சொல்லிட்டு, ரெண்டு பேரா இருந்தா பலகும சுலுசானி, 3ல் 2 பங்கு கொடுக்கணும்னு சொல்லிட்டு, அதுக்கு அடுத்து அல்லாஹ் சொல்றான், வயங்கானு இஹ்வத்தர் ரிஜாலன் வனிசான், கலந்து இருக்கிறாங்க, சகோதரர் இருக்கிறாங்க சகோதரி இருக்கிறாங்க. இப்படி இருந்தா ஃபலில் ரக்கரி மிஸ்லு ஹல்லில் ஒன்று செய்யன், இரண்டு சகோதரருக்கு கிடைக்கக்கூடியது ஒரு சகோதரர் கிடைக்கும், இப்படி நீங்க பங்கீடு செஞ்சு கொள்ளுங்க அப்படின்னு அல்லாஹ் அங்க சொல்றான். இது தந்தை வழி தாய் வழி உள்ள சகோதர சகோதரிக்கு உள்ளங்கிறது தெளிவா தெரியுது. தாயும் ஒன்று தந்தை ஒன்று, அல்லது தந்தை. ஏன்னா இந்த அசபான்னு சொல்லுவாங்க பொதுவா, உங்களுக்கு சொல்லி தர்றேன், பருதுக்காரவங்களுக்கு பங்குதாரர் கொடுத்தது போக மீதி எடுக்கக்கூடியவங்களுக்கு அசபான்னு சொல்லுவாங்க. இவங்கெல்லாம் ஆண் வழியில் வருகின்ற உறவினர்களாக தான் இருப்பாங்க, பெண் வழிக்காரங்க சட்டம் கிடையாதுங்க. உதாரணத்துக்கு நான் சொல்றேனே, மகன் இருக்கிறாங்க மகளும் இருக்கிறாங்க, ரெண்டு பேரும் வாரிசாவாங்க. இப்போ மகனுக்கு மகன் இருக்கிறாங்க, பேரன், அவன் வாரிசு ஆவான். ஆனா மகளுக்கு ஒருத்தன் மகன் இருந்தான், அதாவது மகள் வழியா ஒரு பேரன் வர்றான்னு வச்சுக்கிறோங்க, அவன் வாரிசு ஆக மாட்டான். ஏன்னா அவன் ஒரு பெண் வழியில தான் மையத்துக்கு தொடர்பு வர்றான், ஆனா அவனுக்கு கிடையாது. மகனின் மகனுக்கு உண்டு, மகளின் மகனுக்கு கிடையாதுங்க. இதுல புரிஞ்சுக்கிட்டீங்களா? இப்ப தாய் வழி சகோதர சகோதரிக்கு வாங்க, அவங்க வந்து உறவு முறைங்கிறது தந்தை வழியில வரல, ஆண் வாரிசா வரல.
ஆண் வழி வராம பெண் வழியில வர்றாங்க. பெண் வழியில வரும்பொழுது அல்லாஹு தாலா அங்க வந்து பாலினத்தை வித்தியாசப்படுத்தவே இல்லை. அங்க அஹுனா உக்துங்கிறான், சகோதரனா இருந்தாலும் சகோதரியா இருந்தாலும் ஒரே நிலைதான், அங்க வித்தியாசமே இல்லைங்கிறான். ஆனா இவங்க எந்த வசனம் மாற்றப்படலைங்கிறாங்களோ அங்க பெண்ணுக்கு ஒரு சட்டம், ஆணுக்கு ஒரு சட்டங்க. எதை மாற்றப்பட்டுன்னு சொல்றாங்களோ அங்க சகோதரனுக்கும் சகோதரிக்கும் ஒரே சட்டங்க. அதே போல இந்த இரு பெண்களுக்கு உரியது ஒரு ஆணுக்கு கிடைக்கிற சட்டம் அங்க இல்லைங்க. அதனால தெளிவாக தெரிந்ததுனாலதான் 1400 ஆண்டுகளாக அது தாய்வழி சகோதர சகோதரர்கள் சொல்லிக்கிட்டே இருக்கிறாங்க. இப்ப அந்த தாய்வழி சகோதரிகளை இந்த சட்டத்தில் உண்டுன்னு சொன்னாங்க பொருந்தவே செய்யாது. லித்தக்கர் மிசுல் ஹல்லில் உன்சைங்கிற சட்டத்துக்குள்ள தாய்வழி உறவினர்களுக்கு கொண்டு வரவே முடியாது. ஒரு சட்டம் தெரியவில்லைங்கிறதுனால பல சட்டங்கள் தெரியவில்லை அப்படிங்கிற நம்முடைய அறியாமைய பிறருக்கு வெளிப்படுத்த தேவையில்லை. அதே போல பாருங்க, லபன் விஷயத்துல சொன்னாங்க, தற்கால ஒரு முஞ்சிதுகள் அகராதி டிக்ஷனரி வந்தாக்கா அந்தந்த காலத்துல மக்கள் எதை யூஸ் பண்றாங்களோ அது இருக்கு, முன்னால மக்கள் எதை யூஸ் பண்ணாங்களோ அதுவும் இருக்கு, அது எடுத்துப்பட்டு போட மாட்டாங்க. அதே ஞாபகத்துல வைங்க. இல்லாம இருக்கிற இல்ல. இப்ப லபன் அப்படின்னு சொன்னாக்கா இப்ப தயிருக்கு சொல்றாங்கன்னாங்க, எந்த Hadhees ல Quran ல பால் யூஸ் பண்ணப்படுதோ அந்த அர்த்தமும் அதே டிக்ஷனரி இருக்கும். தற்கால மக்கள் தயிருக்கு யூஸ் பண்ண அந்த அர்த்தமும் இருக்கும். அதனால முன்னால உள்ளது இல்லைங்கிற அர்த்தம் அல்ல, அதையும் நம்ம புரிஞ்சு கொள்ளணும். அடுத்ததாக இவங்க வந்து இந்த சுலுசு விஷயத்துல சொன்னாங்க. நானும் பதில் எப்படி நீங்க 3 1 போது இப்படி எல்லாம் இல்லாம கூட சுலுசு மாபெக்கு எப்படி வரலான்டாங்க. அப்பவே நம்ம ஒரு கேள்வி வச்சோம், ஏங்க நான் ஒரு சட்டத்தை கேட்டோமே, இப்ப ஒரு மனைவி இருக்கிறாங்க, அதே போல 2 மகள் இருக்கிறாங்க, தாய் இருக்கிறாங்க, தந்தை இருக்கிறாரு. இந்த நேரத்துல வந்து மனைவிக்கு 8ல் 1 கொடுக்கணும். ஆனா அந்த சட்டம் வரலையேங்கண்டா அந்த இடத்த வரலான்டீங்க. இப்ப நீங்க என்ன சொல்றீங்க, அல்லாஹ் சொன்னது எப்படி மாற்ற முடியுமா? நீங்க இமாம் மாற்றவே இல்லை. சுலுசுனா 3ல் 1 தான், 3ல் 1னா மீதத்தில் 3ல் 1 Quran வசனம் அப்படியே பயன்படுத்துறாங்க. ஆனா இங்க சுமுனுங்கிறது இல்ல, அது அப்படிதான் செய்யணும் நீங்க. அப்ப இப்ப என்ன இது அங்க அப்படிதான் அப்படிங்கிறீங்க. நாங்களும் சொல்றோம். ஆனா இங்க நீங்க நியாயப்படுத்தக்கூடிய இந்த வேகத்தை அங்க வந்து இப்படி மாத்தி செய்யறீங்கிறீங்க, நீங்க புரியலங்கிறதுனால இதுதான் உங்களுடைய இது. அதே போல தத்திலிய கத்தன் அப்படின்னு ஒரு வார்த்தை அர்த்தம் ஒரே அடியாக அப்படியெல்லாம் அர்த்தமே அது கிடையாதுங்க. எதுக்கு எந்த அர்த்தமோ அந்த அர்த்தம் வைங்க. அதாவது ஃபிக்குடையதான் நாம சொன்னோம், அதுக்கெல்லாம் பதிலே சொல்ல நீங்க. நாங்க என்ன சொல்றோம், நீங்க தப்சீர்ல உள்ளதை கேட்டோம், அதை சொல்லல, ஃபிக்குடைய சொன்னீங்க, அது சப்ஜெக்டுக்கு அப்பாற்பட்டது. நாங்க படிச்சோம், அப்புறம் அங்கீகரிச்ச மாதிரி ஆகும். உங்களுக்கு ஃபிக்கு கிதாபுனா என்ன, தப்சீர் கிதாபுனா வித்தியாசம் தெரியல. பத்துல் மியூன போய் தப்சீர் கிதாபு நீங்க, ரத்துல் முஹ்தார் தப்சீர் கிதாப் நீங்க. அதுக்கு நான் பதில் சொல்ல ஆரம்பிச்சா நானும் பத்துல் மியூன தப்சீர் கிதாப் ஒப்புக்கொண்ட மாதிரி ஆகிறேன். அதனாலதான் பதில் சொல்ல. ஆனா பதில் சொல்லுவோம் என்று களியக்கா விவாதத்துல உட்கார்ந்துக்கிட்டு வாய்ச்சி காமிங்க. அப்ப நீங்கள் இருக்கத்தான் செஞ்சீங்க.
மூல நூல் எடுத்து வாசிங்க. நீங்க இருந்தீங்க வாசிக்கலாங்க, எப்போ கேட்டோமோ அப்போ வாசிக்கல. இங்க தப்சீர் கிதாப் கேட்ட நேரத்துல போய் பிக்கு கிதாப் வாசிங்க. அதனாலதான் நாங்க கண்டுகொள்ள பதில் சொல்ல முடியாது அப்படிங்கறனால அல்ல அப்படிங்கறதையும் இந்த அரங்கில நான் பதிவு செய்ய விரும்புறேன். அதே போல பாருங்க, இப்ப யூதர் விஷயம் ஒண்ணு சொன்னாங்க, காபா சொன்னாங்க என்ன கிதாப் 2 தடவை சொல்லிட்டாங்க. கிதாப் எந்த கிதாப் வரும்னு சொல்லல, அந்த எந்த கிதாப் வருங்கிற ஆதாரத்தை நான் கேட்கிறேன். யூதெல்லாம் இப்படி சொன்னாங்கன்னு சொன்னாங்க, 2 தடவை சொல்லிட்டாங்க. அப்ப அது எந்த கிதாப்ல இருக்கு, அந்த Hadhees ஐ தாங்க அப்படின்னு சொல்லிட்டேன். இப்போ நபீலாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர் விஷயத்துல நீங்க எப்படி கேள்வி கேட்கலாங்க? அவர் விஷயத்தான் கேள்வி கேட்கணும். ஏன்னு கேட்டாக்கா சிறுக்கை எப்படி நபி அனுமதிப்பாங்க? சாதாரண மனிதனா இருந்தா பரவாயில்லை, நபி எப்படி அனுமதிப்பாங்க? அதனாலதான் கேட்டோம். நபி விஷயமா இருக்க போய் தான் கேட்கிறோம். எந்த ஒரு கட்டணம் செய்ய மாட்டாங்க. ஏன்னா நுபுவத்துல எப்ப ஆரம்பிச்சிருச்சோ, Thowheed சொல்ல ஆரம்பிச்சுட்டாங்களோ, சிறுக்கு கூடாதான். சிறுக்குன்னு வந்துட்டா ஒரு நிமிடம் கூட ஒரு நொடி பொழுது கூட செய்யக்கூடாதான். கேட்கத்தானே செய்வோம். நபியை ஆதரிச்சாங்கன்னா எப்படி விட்டுக்கிட்டு இருக்க முடியும்? கேட்கத்தான் செய்வோம். அதனால நம்முடைய கேள்விக்கு பல கேள்வி இருக்குதுல்ல, எதுவுமே இது வரைக்கும் வாய் திறக்கலையில, அதுக்கு நீங்க பதில் சொல்லிக்கிட்டே வாங்க. அதே போல இந்த யூசுப் அலைஹிஸ்ஸலாம் விஷயத்துல சொன்னாங்க. அதே இடத்துல யூசுப் அலைஹிஸ்ஸலாம் விஷயத்துல வாஹூஹூன்னு வருது. அத மற்ற சகோதரர்கள் பார்த்து சொல்லும் பொழுது கூட யூசுப் அலைஹிஸ்ஸலாம் சகோதரன் வருது. இன்னும் மற்ற சகோதரர்களுக்கு சொல்லும் பொழுது கூட அகில் லகும் அப்படிங்கிறது யாரு இந்த முன்ஜாமீன் விளக்க உரையில் எழுதிக்கிட்டு இருக்கிறாங்களே, யூசுப் அலைஹிஸ்ஸலாம் கூட பிறந்தவங்க ஒரு தாய்க்குன்னு சொன்னாங்கல்ல, அவங்கள பத்தி சொல்லும் பொழுது மற்ற சகோதரர் பத்தி அகில் லகும் அவங்கள பார்த்து அகுன்னு சொல்லப்படுது. அதனால இவரோடு சேர்த்து இவர் சகோதரன் சொன்னதுனால தாய் வேறாகத்தான் இருக்க முடியும் என்ற நிலைக்கு எப்படி வந்தீங்க? ஒரே தாயா இருந்தா கூட அவருடைய சகோதரன் சொல்லலாம் நானே, தப்பு கிடையாது. இல்ல எந்த இடத்துல சொல்லுவோமோ சொல்லுவோம். ஒரு சகோதரர் இருக்கிறது ஒரு சகோதரமோ, 2 சகோதரன் தான் அவருடைய 2 சகோதரமோ, அதனால மற்ற சகோதரருடைய சகோதரர் இல்லைன்னு அர்த்தம் இல்லையில. இதை வச்சு நீங்க எப்படி இந்த அர்த்தம் கொண்டீங்க அப்படிங்கிறதுக்கும் நீங்க எங்களை பதில் சொல்லணும். மேலும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அல்லாஹ் தஆலா ஒரு வசனத்தை இறக்கி வைக்கிறான்னு சொன்னா மக்களுக்கு புரியுற மாதிரி தான் இறக்கி வைப்பான். அர்த்தம் மட்டும் புரியும், விளக்கம் தேவையில்லைன்னா அல்லாஹ் தஆலா வேஸ்ட் ஆவான். 10 இரவு மட்டும் புரியுங்க அப்படின்றான்னு வச்சுக்கிறோங்க. அப்ப வசனம் தேவையில்லையே. 10 இரவு அப்படிங்கிறதுக்கு ஒரு கலாமுல்லாவா? கலாமுல்லான்னா மனிதனுக்கு தேவையாக கூடியதானே, அவன் புரிந்து அதோட அருமையை புரிய வேண்டும்ங்கிறதானே. இல்லாட்டி 10ன்னு சொல்ல இரவுன்னு மட்டும் சொல்லியிருக்கலாமே, இரவுன்னு சொல்லியிருக்கலாமே, கேள்வி கேட்கல. வல்லைன்னா அது பிரம்மாண்டமான இரவு, அது ஒரு என்னோட படைப்புல உள்ளது, அது வண்ணஹார் பகல் வர, அதுக்கு நம்ம கேள்வி வைக்க கிடையாது. ஏன் அதுல அர்த்தம் இருக்கு. 10 இரவுன்னு சொன்னா அர்த்தம் இருக்க தானே செய்யும். இப்ப 9ன்னு சொல்லியிருக்கலாம், 11ன்னு சொல்லியிருக்கலாமே. அதுக்காக தான் எப்படி விளங்குறீங்க? இதுக்கு விளக்கம் இல்லையா? Quran லயா அது இல்லையா, இல்ல நீங்க புரியலையா அப்படின்னு தான் நாங்க கேட்டிருக்கோம். அதே போல கலாலா அப்படிங்கிறதுக்கு அவங்க சொன்ன ஒரு விளக்கம் என்னன்னு கேட்டா, பிள்ளை இல்லாதவர்கள் விளக்கம் கொடுத்துட்டாங்க. அந்த ஆயத்துக்கு அப்படி விளக்கம் கொடுத்துட்டா வலஹா உஹ்து வலில் உஹ்தி நிஸ்புன்னு வருதுல, அந்த சகோதரிக்கு வந்து பாதின்னு வருதுல. புகாருல் Hadhees ஐ காமிச்சோம். ஒரு மையத்துக்கு மகளும் இருக்கிறாங்க, மகளும் இருக்கிறாங்க. இப்ப மகளுக்கு கொடுத்து மகளுக்கும் கொடுக்கிறோமே. கலாலாண்டா சந்ததி இல்லாம இருந்தா தானே சகோதரிக்கு கிடைக்கணும். இங்க சகோதரி இருந்தா கிடைக்குது.
அன்புள்ள சகோதரர்களே, இதுல ஒரு Hadhees ஒன்று கேட்டாங்க. நசையில உள்ள அந்த Hadhees நான் சொன்னேன், நீங்களும் தானே இணை கற்பிக்கிறீர்கள் அப்படி ஒரு Hadhees ஐ அவங்க பார்க்கல போல இருக்கு. அந்த Hadhees ஆதாரப்பூர்வமான Hadhees கொடுத்துருக்குறோம். அடுத்து வந்து இப்ப கலாலா இவ்வளவு நாளைக்கு பிறகு நீ தான் நெஞ்சிருக்கிறாங்க. போன மாதத்தில் ஆரம்பிச்சது 9வது நாள் என்ன செஞ்சிருக்கிறாங்க, அது என்ன சொல்ல வர்றோங்கிறத எடுத்து வச்சிருக்கிறாங்க. அதாவதுங்க இந்த கலாலா சம்பந்தமா 4:12 ஒரு வசனம் இருக்குது, 4:176 ஒரு வசனம் இருக்குது. ரெண்டுலையும் வந்து இந்த கலாலா மேட்ரு வருது. அதுல என்ன இருக்கு? முதல் வசனத்துல என்ன இருக்குது? 6ல 1 கொடுங்கன்னு இருக்கிறது. இவங்களுடைய விளக்கம் அதுக்கு என்னன்னு கேட்டா தாய் வழி சகோதரி அப்படின்னு அதை வச்சிடுறாங்க. அப்ப இந்த ரெண்டாவது வசனம் இறங்கல, நல்லா விளங்கிக்கிறணும். அது இறங்கி ஆக கடைசியில அந்த வசனம் இறங்குறது. அப்ப அந்த காலத்துல வந்து தாய் வழி சகோதரின்னு ஒரு வசனம் இறங்குனுச்சுன்னா இப்ப தந்தை வழி சகோதரிக்கு என்ன சட்டம்? அப்ப 4:12 வசனம் மட்டும் இருக்கும்போது 4:12 வசனம் மட்டும்தான் இருக்குது, இது பின்னாடி தான் வருது இன்னொரு வசனம். அது வரக்கூடிய நேரத்துல ரெண்டு வழியில உள்ள சகோதரனுக்கு என்ன சட்டம், தந்தை வழியில மட்டும் சகோதரன் என்ன சட்டம்? பொதுவா சகோதரி தானே வார்த்தை வருது. பொதுவான சகோதரி அந்த மக்கள் எப்படி புரிஞ்சிருப்பாங்க? ஒரு வார்த்தை தானே இருக்குது, ரெண்டு வசனமும் இருந்துகிட்டு நம்ம ஒரே நேரத்துல இறங்குற மாதிரி அதுக்கு ஒண்ணு இதுக்கு ஒண்ணுங்கிற மாதிரி கொண்டு போறாங்க. ஒரு வசனம் முத இறங்குது. அப்ப நான் என்ன இருக்கிறேன், முதல்ல எந்த சகோதரிக்கு எல்லாம் சொல்லணும்? இரு வழியிலும் சகோதரியா இருக்கிறாங்களே அவங்களுடைய சொத்தை பத்தி சொல்லணுமா? தகப்பன் வழி சகோதரி சொத்தை முதல்ல சொல்லணுமா? தாய் வழி சகோதரி சொத்தை சொல்லணுமா? எது இம்பார்ட்டன்டானது? இவங்க வாதப்படி என்னது இம்பார்ட்டன்டான விஷயத்தை எல்லாம் சொல்லாம தாய் வழிக்கு சொல்லிட்டாங்கிற மாதிரி கொண்டு வர்றாங்க. அதுல விளங்குறது உங்க வாதம் வந்து பேஸ்லெஸ், அடிப்படையற்ற வாதம் விளங்கி விடுகிறது. இதை ஒண்ணு விளங்கிக்கிறணும். அடுத்து என்னன்னு கேட்டா இந்த ரெண்டுலையும் சகோதரி என்கிற வாசகம் தான் இருக்கிறது. தாய் வழி தந்தை வழி நல்லா பிரிக்கல. அல்ல பிரிக்காம சொல்வானேயானால் அதுல அனைவரும் தான் அடங்குவார்கள். சகோதரி தாய் வழி சகோதரி சகோதரி தான் அடங்கத்தான் செய்வார்கள். நீங்க அதை மகள் மகளுடைய மகனோடு போய் கம்பேர் பண்றது உங்க சொந்த கருத்து. அல்லாஹ் அங்கே சேர்த்தானா? அல்லாஹ் சகோதரி தாய் வழி சகோதரி வார்த்தை அங்க போட்டிருக்கிறானா? அல்லாஹ் வெறும் சகோதரின்னு சொல்லி இருக்கும் பொழுது ஒரு இடத்துல வந்துகிட்டு நீங்க இந்த அர்த்தம் செய்வாங்கிறீங்க, இன்னொரு இடத்துல அந்த அர்த்தம் செய்வாங்க. நாங்க என்ன சொல்றோம், அந்த இடத்துல தாய் வழி சகோதரி அசபா ஆகுவா, அவ்வளவுதான் மேட்ரு, அவளுக்கு பங்கு கிடைக்கும். சகோதரன் இருந்தால் அவனோட சேர்ந்து அசபா ஆகி விடுவாள். அவ ஆம்பளையா அவன் ஆம்பளையான் அவ ஆம்பளையா அவனுடைய சகோதரியான்னு பார்க்கணுமே தவிர அவ ஆம்பளை வழியில அவன் வந்தவனா தாய் வழியில வந்தவனான்னு பார்க்க கூடாது. அது அந்த வசனம் சொல்லவில்லை அப்படின்னு தெளிவா சொல்லுகிறோம். அதனால தாய் வழி சகோதரிக்கும் அதே மாதிரியான பங்கு இருக்குது. சகோதரிக்கு மத்தியில் எந்த வித்தியாசத்தையும் அல்லாஹ் ஏற்படுத்தவில்லை நாங்க நிரூபிட்டோம். நீங்க உங்களுடைய விளக்கத்திற்கு உரிய ஆதாரங்களை என்ன செய்யணும், கொண்டாந்து காட்டணும். அது நுணுக்கமான விஷயம், கொஞ்சம் சிந்திச்சா உங்களுக்கு விளங்கிக்கிறோம். அடுத்து என்னன்னு கேட்டா இந்த ரெண்டு இந்த வசனத்துக்கு இது மாற்றமா இருக்குன்னு சொன்ன உடனே உடனே மாற்றப்படுச்சுன்னு சொல்லிட்டோம். வாதத்துல சொன்ன மாதிரி அது ஆரம்ப எடிஷன் போட்டதுல அதான் எழுதி வச்சிருக்கோம். நம்ம கேட்டதுனால மாத்தணுமா? 4:12 வசனத்தை 4:176 மாத்திருச்சுங்கிறது இந்த வாதத்துல சொல்றோம். இந்த எடிஷன்ல இருக்குது, இதுக்கு முந்தின எடிஷன்ல இருக்குது, அதுக்கு முந்தின எடிஷன்ல இருக்குது. பல வருடங்களாக சொல்லிக்கிட்டு இருந்த வாதத்துல கேட்டு முரண்பாடுன்னு சொன்ன உடனே மாற்றப்பட்டுச்சுட்டோம். யாரும் கேட்டுலாம் நாங்க மாத்தல, நாங்க சிந்திச்சு பார்த்து இது கரெக்டுன்னு வழங்கி நினைஞ்சிருக்கிறோம். இதுதான் கடைசியில் இறங்கின வசனம் மாத்திட்டோம். அதே மாதிரி ரசூல்லாட்டே வந்து கேட்கறாங்க, கலாலா எனக்கு குழப்பமா இருந்துட்டே இருந்துச்சு. அப்ப ரசூல்லா நினைஞ்சாங்க, எக்ஃபீக்கு ஆயத்து சைஃப், இந்த ஒரு வசனம் உனக்கு போதுமானது அப்படின்னு சொல்லி நான் அந்த ரெண்டாவது கலால ஆயத்து இருக்குல்ல அதை ரசூல்லா சொல்றாங்க. ரெண்டு வசனம் Quran ல இருக்கும் பொழுது இது உனக்கு போதுமானதுன்னு ஏன் சொல்றாங்க? அதுல இருந்து நம்ம என்ன செஞ்சுக்கலாம், இதை விளங்கி கொள்ள வரலாம். இது வந்து முஸ்லீம்ல இருக்கக்கூடிய ஒரு Hadhees, லா தக்ஃபீக்கு அலா தக்ஃபீக்கு ஆயத்து சைஃபில் லத்தீஃபி ஆகிரி சூரத்தின் நிசா. அந்த கலாலா பத்தி என்ன அளவு சொல்றாங்கன்னா, மா ராஜா ரசூல், அதாவது லா அதவு பாதி செய்யன் அகம்ம இந்தி மினல் கலாலா மா ராஜாத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஃபீ ஷையின் மா ராஜாத்து ஃபில் கலாலா. கலாலா சம்பந்தமா நான் கேள்வி கேட்ட அளவுக்கு ரசூலுல்லாஹ்ட்ட வேற எது சம்பந்தமா கேட்கல. அப்பதான் ரசூலுல்லாஹ் என்ன சொன்னாங்கன்னு கேட்டா, வந்து யா உமர், உமரே, அலா தக்ஃபீக்கு ஆயத்து சைஃபில் லத்தீஃபி ஆகிரி சூரத்தின் நிசா, நிசாவுடைய கடைசியில் இருக்கிறது ஒரு ஆயத்து உனக்கு பத்தாது, ரெண்டு ஆயத்து மாற்றப்படலைன்னா ரெண்டு ஆயத்தும் கலாலாவுக்கு பத்தாதுன்னு சொல்லியிருக்கணும். நிசாவுல இருக்கக்கூடிய அந்த ஒரு வசனம் பத்தாதான்னு கேட்டதும் இதுதான் கடைசியில் இறங்கினது என்பதும் மாற்றப்பட்டு விட்டது என்பதை உறுதி செய்து உங்க வாதத்தை வச்சு அதுக்கு என்ன செய்வோம், நம்ம அதுக்கு மேலும் பதில் தருவோம். அடுத்து என்னன்னு கேட்டா, ஒரு கேள்வியை கேட்டதை ஒத்துக்கொண்டு மர கேட்கிறாங்க. ஒருத்தர் இறந்துட்டாரு, ஒரு மனைவி, தாய், தந்தை, ரெண்டு மகள் இருக்கிறாங்க, இதுக்கு என்னன்னு பங்கு கொடுப்பீங்க? இதுல பங்கு கொடுக்க இயலாது, இந்த பங்குபடி கொடுத்தீங்கன்னு சொன்னா தொகை அதிகமாகி போயிடும். இதை நம்மளே நம்முடைய தமிழாக்கத்தில் எழுதியிருக்கிறோம். இது மட்டும் நல்லா சொல்ற கணக்குப்படி கொடுக்க முடியலையே, அதுல வாசகம் அப்படி இருக்குது, கைர முலாரின், இது கொடுக்க இயலாதுங்கிறதுனாலதான் யாருக்கும் பாதிப்பு ஏற்படாமல் பிரித்து கொடுங்கன்னு ஒரு வார்த்தையை சொல்றான். கலாலாவுக்கு அப்படி சொல்லல, சொன்னால் அதுக்கு அந்த கணக்கு நம்ம செய்வோம். அதனால அது ரெண்டுக்கு வித்தியாசம் இருக்குது என்பதை அந்த தமிழாக்கத்தில் எதிலிருந்து ஒரு கேள்வி கேட்கிறாரோ அதுலயும் நம்ம என்ன இருக்கிறோம், விலக்கி இருக்கிறோம். அதுலயும் ஒரு குழப்பமும் கிடையாது. அடுத்து என்ன செய்யறாருன்னா, 10 இரவுனா என்னன்னு எல்லாம் சொல்லாம போயிட்டானா, அப்ப விளக்கம் இல்லையா ஆச்சுங்க. 10 இரவுனா உங்க இமாமும் சொல்ல இயலாது, 10 இரவுன்னு நானும் சொல்ல இயலாது எதுங்கிறத Hadhees ல இல்ல, Quran ல இல்ல. உங்க இமாமும் சொன்னாலும் உட்டடிச்சதா இருக்குமே தவிர விளக்கமா இருக்காது. எதுக்கெல்லாம் நீங்க கேட்டீங்களோ உங்களுக்கு இதுக்கு தெரியுமா, அதுக்கு அர்த்தம் சொல்ல முடியுமான்னு கேட்டீங்கல்ல, எதுக்கு அர்த்தம் சொல்ல முடியுமான்னு விளக்கம் சொல்ல முடியுமான்னு கேட்டீங்களா, அதுக்கு உங்கள் இமாம்களும் சொல்ல இயலாது, யாருக்கும் சொல்ல இயலாது நிரூபணமாகுமே தவிர இமாம்கள் அதை விளக்கிட்டாங்கன்னு காட்டினா தானே எங்க நாங்க விளக்கலன்னு வரேன். அல்லாஹ் சொன்னதை விளங்குவார்கள். என்னது, இதன் மீது சத்தியம் செய்கிறான், அது விளங்கும், அது என்னன்னு விளங்காது. விளங்காத இமாம்களா விளங்கணும் எடுத்து எடுத்து காட்டுங்க எனக்கு. இந்த 10 இரவு.